Tamil Bigg Boss Season 8 Arun அவர்கள் எவிக்ட் ஆனது பலருக்குமே எதிர்பாராத விதமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணப்பெட்டி எடுத்துட்டு அருண் வெளியில வந்துருவாரு அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில இப்போ அவர் எவிக்ட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. என்னப்பா அருணை எதுக்கு எவிக்ட் பண்ணீங்க? சௌந்தர்யா இருக்காங்க, பவித்ரா இருக்காங்க, அவங்களெல்லாம் எலிமினேட் பண்ணலையே. ஒருவேளை விஜய் விஷாலை எலிமினேட் பண்ணாமல் வச்சிருக்கிறதுக்கு காரணம் உள்ள தர்ஷிகா வருவாங்க, ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும்னா அப்படிங்கிற மாதிரி பலருமே பல விதமாக இப்போ அவங்களுடைய தாட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் பிக் பாஸ்ல எப்படி அவருக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு பாசிட்டிவ் ஷேட் இருந்ததோ அதே தான் இப்போ வரையும் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. நடுவில் அவரை பற்றி நிறைய ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் வந்தாலும் அது எல்லாத்தையுமே பாசிட்டிவாக மாற்றி இப்போ அருணுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள், பிக் பாஸ் ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இப்போ என்ன பண்றது, அவர் எலிமினேட் ஆகிட்டாரே அப்படிங்கிற மாதிரி இப்போ பலருமே அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அருண் அவர்களுடைய லவ்வரான அர்ச்சனா அவர்களும் இதை பத்தி ரொம்பவே ஃபீல் பண்ணி போஸ்ட் ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பட் எனிஹவ் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Bigg Boss Tamil Season 8ல அடுத்த டைட்டில் வின்னரா யார் வருவாங்க அப்படிங்கிற உங்களுடைய தாட்ஸை மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.